செம்மணி அகழ்வில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியம், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தல். எதிர்வரும் 6, 7 திகதிகளில் அடையாள விழிப்புணர்வு போராட்டம், மன்னார் இளையோர் அழைப்பு. மன்னாரில் கத்திமுனையில் நபரொருவர் கடத்தல், போதைப்பொருள் மாஃபியாக்கள் அட்டகாசம். அமெரிக்க வரி குறைப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மகிழ்ச்சி. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை வெற்றி, நிதி அமைச்சின் செயலாளர் தகவல். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிரடியாக பணியிடை நிறுத்தம். உதவிகளுக்கு அனுமதித்தால் மாத்திரமே போர் நிறுத்த பேச்சு, கமாஸ் அறிவிப்பு. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி தோண்டும் பணியை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் காலை பார்வையிட்டுள்ளார். யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானின் அனுமதியின் பிரகாரம் அவர் மனித புதைகுழியை பார்வையிட்டுள்ளார். இதன்போது செம்மணி அகழ்வில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவானுடைய அனுமதியின் பிரகாரம் எனது சட்டத்தரணியினுடைய அனுசரணையோடு நான் இன்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதல் இந்த இடத்தை பார்வையிடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அவலம் நிறைந்த மனதை நெருடுகின்ற சம்பவங்களாக அங்கு எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் தொகுதிகளை பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக 11 மீட்டர் அகலம் 12 மீட்டர் நீளம் கொண்ட ஒரு சதுர பரப்பளவுக்குள் 3/2 பகுதி ஆய்வு செய்யப்பட்ட பொழுது 115 எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலே 105 தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இன்று எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் 4 வயது 3 வயது இருந்து 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சொட்டு துணி இல்லாமல் தாக்கப்பட்ட அந்த நிலை என்பது மிக கொடூரமானதாக இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 7 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 12 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என்று நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்கு 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 27வது நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 12வது நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை வரையில் 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 36 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடனாக 112 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 122 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மொத்தமாக அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சித்துப்பாத்தி புதகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 27ஆம் நாள் யாழ் நீதவான் AAE Anandaraja அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று புதிதாக 7 முழு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 112 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக 4 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக 122 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த புதைகுழி இரண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த பிரதேசத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்வது தொடர்பாக ஞாயிறு திங்கட்கிழமைகளில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. மற்றும் கௌரவ நீதிமன்றத்துக்கு முன்பால் சிஐடியினரால் நகர்த்தல் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களான ஆடைகள், அணிகலன்கள், பாதணிகள் போன்ற பிற பொருட்களை பொதுமக்கள் காட்சிக்கு வைப்பதற்காக நீதிமன்றம் திகதியொன்றை தீர்மானித்திருக்கின்றது. வருகிற செவ்வாய்க்கிழமை 5ஆம் தேதி 1:30 மணியிலிருந்து 5 மணி வரை இந்த பொருட்களை பொதுமக்கள் பார்வையிட்டு தமது உறவுகள் இதில் காணாமல் போனோர் சம்பந்தமான விடயங்களை கௌரவ மன்றிற்கோ குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கோ தெரிவிப்பதற்கான ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இதில் அக்கறையுடைய காணா போனோர் இந்த பிரதேசத்தில் அது சம்பந்தமான பிற பொருட்களை பார்த்து அதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கும். இது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாளை இது சம்பந்தமான நடவடிமுறைகளை அறிவிக்க இருக்கின்றோம். தொடர்ந்து 28ஆம் நாள் அகழ்வு பணி நாளை நடைபெற இருக்கின்றது.
பல்தேசிய கம்பெனிகளின் கனியவள சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் மாவட்டத்தின் மக்கள் இருப்பையும் பூர்வீக நிலத்தையும் பாதுகாக்க மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து எதிர்வரும் 6ஆம் மற்றும் 7ஆம் திகதிகளில் அடையாள விழிப்புணர்வு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளதாக அறிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது ஏற்பாட்டுக் குழுவினர் இதனை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராகுலன். நாங்கள் வந்து இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பாக ஒரு இளையோராக வந்து மன்னாரில் நடைபெற இருக்கின்ற கனியமணல் அகழ்வு தொடர்பாக வந்து நாங்கள் ஒரு இரு நாள் மக்கள் விழிப்புணர்வு எழுச்சி ஒன்று செய்கிறதுக்கு நாங்கள் மன்னார் இளைஞராக தீர்மானிச்சிருந்த நாங்கள். இதில் முக்கியமாக 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பேருந்து நிலையத்துக்கு அருகிலே வந்து நாங்கள் இந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் அரசாங்கம் வந்து இந்த கனியவள அகழ்வுக்கு, மண் அகழ்வுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இது பண்ணிட்டு இது வந்து தனியாக பேரணியாக மட்டும் இருக்காது. நாங்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதி மட்டும் இல்லை, 6ஆம் தேதியில் இது தொடர்பாக ஒரு தெருக்கூத்துகளையும் நாங்கள் அந்த பேருந்து நிலையத்தில் செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கையெழுத்து போராட்டம் மாதிரி அந்த கையெழுத்து இடல் நிகழ்ச்சியும் இடம்பெறும். அந்த கையெழுத்து இடப்பட்டு அதை பிறகு ஜனாதிபதிக்கு அனுப்புகிற ஏற்பாடுகளும் எங்களால் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வந்து நாங்கள் இதை மீடியாக்களுக்கு என்ன எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நாங்கள் அதையும் வழங்கி மற்றது வஜகரையும் ஜிஏட்ட கையளிக்கிறதுக்கு இருக்கிறோம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் கருநிலா போராட்டம் மன்னார் மாவட்டத்தில் ஏனென்ற ஒரு கேள்வி வந்து இப்போ அதிகமாக எழுந்து கொண்டிருக்குது. கருநில போராட்டம்னு சொல்லும்போது கருண்டா ஒரு உயிர் உருவாகிறதுக்கு கரு ஒரு முக்கியம்ன்ற மாதிரி அந்த உயிர்கள் வாழ்கிறதுக்கு வந்து நிலம் வந்து ஒரு முக்கிய அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அப்போ அந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு போராட்டமாக தான் இது இடம்பெற்று கொண்டிருக்குது. கடந்த காலங்களில் நிறைய போராட்டங்கள், விழிப்புணர்வுகள் வந்து எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த பலர் வந்து நடத்தியிருக்காங்க. ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு விடயங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தாலும் அதுக்கான தீர்வுன்றது வந்து இன்றைக்கு வரைக்கும் சரியானதாக இல்லை. எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது சம்மந்தமாக பார்ப்போம், அதை வந்து கிடப்பில் போடுவோம், நாங்கள் பிறகு அதுக்கான தீர்வை தருவோம்னு சொல்கிறாங்களே தவிர எப்பயுமே வந்து அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வுன்றது வந்து இது வரைக்குமே கிடைக்கல.
ஊடகத்தின் வாயிலாக எமது மன்னார் மாவட்ட மக்களுக்கும் சரி வடக்கு மக்களுக்கும் சரி நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கனிய வள அகழ்வு வந்து வடக்கில் வந்து இப்போ கூடுதலான முறையில் அவங்களோட செயற்பாடுகளை ஈடுபடுத்தக்கூடிய மாதிரி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த
மிகப்பெரிய அத்தாட்சியாக அமைந்திருக்கின்ற செம்மணி புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது என விசாரணை ஒரு சர்வதேச விசாரணையாகி மண்ணில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பாக தீர்க்கமான ஒரு நிலைப்பாட்டிற்கு உலகம் வர வேண்டும் எனவும் அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் ஆர். திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பாக தமிழ் சமூகம் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றது. சித்துப்பாத்தி மயானத்தில் 100க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்ற இந்த சோகமான சூழ்நிலையிலே திகைத்து போயிருக்கின்ற எம் சமூகம் எத்தனை பேரை இழந்து எத்தனை பேர் காணாமல் போன சூழலிலே கவலையோடு இருக்கின்ற போது இந்த சம்பவம் புதைகுழி அதிர்ச்சியையும் மிகுந்த துயரத்தையும் தந்திருக்கின்றது. எனவே இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும், சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும், ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும்.
மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்காக சென்று மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபரொருவரை கூரிய ஆயுதங்களுடன் வந்த குழுவினர் கடத்திச் சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பான காணொலியும் தற்போது வெளியாகியுள்ளது. தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றிற்காக முன்னிலையாகிய நிலையில் வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் நேற்று தினம் வியாழக்கிழமை மாலை மன்னாரிலிருந்து தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்துள்ளார். இதன்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் பேருந்தில் ஏறி கூரிய ஆயுதங்களினால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்திலிருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்திமுனையில் கடத்திச் சென்றுள்ளனர். பின்னர் குறித்த நபரை நடுக்குடா காட்டு பகுதிக்குள் அழைத்துச் சென்ற நிலையில் கடுமையாக தாக்கிய நிலையில் விடுத்தனர் என கூறப்படுகின்றது. கட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்டகாலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்ற குழுவினரே குறித்த நபரை நடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணங்கள் எவையும் வெளியாகவில்லை. கட்டாஸ்பத்திரி கிராமத்தில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதும் பேசாலை போலீசார் அசமந்த போக்குடன் நடந்து கொள்வதாக பிரதேச மக்கள் அச்சம் தெரிவித்தனர்.
இவர் பஸ் எடுக்கலாம் என்ன பேசாலே விடலாம் பஸ். தூக்கிட்டு போறாங்களோ எவ்வளவு பேர் நிக்கிறான் அந்த படி ஒரு ஆள்.
இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கான வரிகளை 20% குறைக்க அமெரிக்க அரசாங்கம் எடுத்த முடிவு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரியை 15% குறைப்பதற்கு இலங்கை நோக்கமாக கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்க வரியை 20% குறைப்பது வியட்நாம் மற்றும் பங்களாதேசுடன் இலங்கையை இணைக்கும். எனினும் ஏற்றுமதியாளர்களுக்கு உண்மையான ஊக்கத்தை அளிக்க வேண்டுமாயின் இந்த வரி 15% குறைவாக இலக்கு வைக்க வேண்டும். இது தொடர்பில் பேச்சுக்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான வரியை அமெரிக்கா குறைத்தமை மகிழ்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை 20% அமெரிக்கா குறைத்துள்ளது. அதற்காக உழைத்த அனைவருக்கும் பாராட்டு தெரிவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரி குறைப்பு பிராந்தியத்தில் ஏனைய நாடுகளுடன் போட்டியிட உதவும் எனவும் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரியை விதித்திருந்தார். பின்னர் இந்த வரி விதிப்பு 30 வீதமாக குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கைக்கான வரி விதிப்பானது 20% குறைக்கப்படவுள்ளதாக வெள்ளை மாளிகை இன்றைய தினம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இலங்கை தனது விரும்பிய இலக்குகளை அடைந்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் வைத்தியர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வரிகளை 20 வீதமாக குறைப்பது குறித்து இன்றைய தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிராந்தியத்தில் உள்ள போட்டியாளர்களைப் போன்ற ஒரு கட்டண விகிதத்தை அடைவதே இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கமாகும். பல்வேறு துறைகளில் இலங்கையின் சந்தை பங்கை பராமரிக்க இது அவசியமானது. பேச்சுவார்த்தைகளின் வெற்றி காரணமாக எதிர்காலத்தில் மேலும் பல வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் SM சந்திரசேனவை கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். சந்தேக நபருக்கு 50,000 ரூபாய் ரொக்க பிணையும் தலா 5 மில்லியன் ரூபாய்க்கான 2 சரீர பிணையும் வழங்கி பயண தடையும் விதித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னதாக குறைந்த வருமானம் கொண்ட விவசாயிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் 25 மில்லியன் மதிப்புள்ள விதை நெல்லை தனது அரசியல் கூட்டாளிகளுக்கு விநியோகிக்குமாறு 2014ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்ட செயலக அதிகாரிகளை வற்புறுத்தியமையினால் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதாக சந்திரசேன மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் விசாரணை பெரும்பாலும் முடிவடைந்து விட்டதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்து தகுந்த உத்தரவை கோரியுள்ளனர். சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் பிணை மறுக்க போதுமான காரணங்கள் இல்லை என நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். அதன்படி சந்திரசேனவை பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அண்மையில் மாலைதீவு சென்று மீண்டும் நாடு திரும்பிய போது அவருடன் சென்றிருந்த ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் விமான நிலைய டியூட்டி பிரீ வணிக நிலையங்களில் சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொள்வனவு செய்ததால் இவ்வாறு பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் மாற்றமில்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்து லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 12.5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 3690 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. 5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 1482 ரூபாய்க்கும் 2.3 கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை 694 ரூபாய்க்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதத்தில் லேப்ஸ் எரிவாயுவின் விலையில் எந்தவிதமான திருத்தமும் இல்லை எனவும் லேப்ஸ் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி நிரோசன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி A35 Paranthan Mullaitivu பிரதான வீதியின் கோரக்கன்கட்டு பகுதியில் வீதியை குறுக்கறுத்து சென்ற கால்நடைகள் மீது வடக்கு மாகாண போலீஸ் மாதிபரின் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதில் பல கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்டு பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் கோரக்கன்கட்டு இரண்டாவது மைல்கல் பகுதியில் மேய்ச்சலுக்காக கொண்டு செல்லப்பட்ட கால்நடைகள் வீதியை குறுக்கறுத்து சென்றமையால் வடக்கு மாகாண போலீஸ் மா அதிபரின் வாகனம் கால்நடைகளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் வடக்கு தென்னை முக்கோண வலய அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ உமாமகேஸ்வரன் ஆகியோரின் இணை தலைமையில் நடைபெற்றது. இதில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன், தெங்கு பயிற்சிகை சபையினர், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களின் பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இதில் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த தெங்கு உற்பத்தியாளர்களுக்கான உரமானியம் மற்றும் உதவித்தொகை பயனாளிகளுக்கான புதிய தென்னங்கன்றுகள் என்பனவும் வழங்கி வைக்கப்பட்டன. பாலஸ்தீன பகுதிக்குள் போதுமான உதவி அனுமதிக்கப்பட்டால் மாத்திரமே காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்ப தயாராக இருப்பதாக கமாஸ் அறிவித்துள்ளது. காசாவில் பொதுமக்கள் பட்டினியால் இறக்கின்றனர் மற்றும் உதவி விநியோக தளங்களில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டை அவர்கள் எதிர்கொள்கின்றனர் என்றும் கமாஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த வாரம் கட்டாரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் இருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் விலகிக் கொண்டன. நம்பிக்கையின்மையுடன் கமாஸ் பேச்சுவார்த்தை நடத்தியதாக குற்றம் சுமத்தியே அந்த இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் இருந்து விலகிக் கொண்டன. இந்த நிலையில் மத்திய கிழக்குக்கான டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காப் நேற்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்துள்ளார். இதனையடுத்து விட்காப் மற்றும் இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் மைக் கக்காபி ஆகியோர் இன்று காசாவுக்கு செல்வார்கள் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்தது. சர்ச்சைக்குரிய அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்று காசா மனிதாபிமான அறக்கட்டளையால் நடத்தப்படும் உதவி விநியோக தளங்களை அவர்கள் ஆய்வு செய்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.